அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை ஆணுக்கும் அடிசறுக்கும். கதையாசிரியர் ஜெயஸ்ரீ சங்கர். கதை பதிவு மே பதினைந்து இரண்டாயிரத்தி பனிரெண்டு. மொட்டை மாடிக்கு சென்று துவைத்த துணிகளை கொடியில் காய போட்டபடியே நினைத்து கொண்டாள் ராஜம். என்னம்மா வெயில் கொளுத்துகிறது, இந்த வருஷம் இப்படி வெயிலை பயன்படுத்தாம நான் வீணாக்கிறேனே. கையோட இன்னைக்கு ஸ்கூட்டர்ல மாவு திரிக்கிற மிஷினுக்கு போய் இரண்டு படி அரிசியை திரித்து கொண்டு வந்து நாளைக்கே கையோட வடாம் பிழிஞ்சு வைக்கணும். கடையில வாங்கி கட்டுப்படியாகாது. போன தடவை மாங்கு மாங்குன்னு பிழிந்து வைத்தது. போக வர வறுத்து தின்னு தீத்தாச்சு. வெறும் வத்த குழம்பு பண்ணி தொட்டுக்க வடகம் பொரித்தால் கூட போதும். சமைத்த சுவடே தெரியாமல் காலை பண்ணிடுவா. அவள் கணவர் சுந்தரத்திற்கும் மகன் மனோகருக்கும் வடகம்னா அவ்வளோ பிடிக்கும். கடைசியா மகனின் ஈர பேண்டை அழுத்தி விழிந்து உதறி கொடியில் உலர்த்தி விட்டு அப்பாடா என்று கீழே இறங்கி வீட்டுக்குள் நுழைந்ததும் காலை பத்து மணிக்கே இப்படி கண்ணை கட்டுதே. மண்பானையில் இருந்து இரண்டு டம்ளர் தண்ணீரை எடுத்து மடக்கு மடக்குன்னு குடித்தாள் ராஜம். இத்தனை நேரம் வெயில் நின்றதற்கு பானை தண்ணீர் மனதை குளிர்வித்தது. கணவர் சுந்தரம் ஆபீஸ் விஷயமாக வெளியூருக்கு போயிருக்கிறார். வர இன்னும் ஒரு நாளாகும். நல்ல வேளை எனக்கு காலை வேலையெல்லாம் முடிஞ்சாச்சு. வெயில் தாழ மெதுவாக கூட போய் அரிசியை திரித்து வாங்கலாம். இன்னைக்காவது நிம்மதியா சீதா சீரியலை டிவியில் பார்க்கணும். நினைத்த மாத்திரத்தில் எண்ணத்தில் மண் விழுந்தது போல் கைபேசி அழைத்து பாடியது. இதோ வரேன் வரேன் என்று சொல்லிக்கொண்டு யாரா இருக்கும் கைபேசியை கையில் எடுத்ததும் மகனின் அழைப்பு என்று தெரிந்தது. ம் சொல்லு மனோ, என்ன விஷயம்? பரீட்சைக்கு பணம் கட்ட கடைசி நாளுன்னு பணம் வாங்கிட்டு போனியே, கட்டியாச்சா? அம்மா இருமா இருமா, இதை பத்தி தான் நான் சொல்ல வந்தேன். இன்னைக்கு இங்க கவுண்டர்ல ஒரே கூட்டம், பணம் கட்ட முடியல. எனக்கு அடுத்தது ரொம்ப முக்கியமான கிளாஸ் இருக்கு, கண்டிப்பா அட்டன் பண்ணணும். அதனால நீ ஒரு ஹெல்ப் பண்ணு, நீ வந்து பணத்தை கட்டிக்கொள்ளேன். என் நம்பர், பேரு, அமௌண்ட் எல்லாம் சொல்லி எழுதிக்கோ ப்ளீஸ்மா என்றான் மனோகர். டேய் டேய் என்னடா இது, உன்னோட இப்படி ஒரு தொல்லை. கடைசி நாள் வரைக்கும் யாருக்கு வந்த விருந்தோன்னு அசால்ட்டா இருந்துட்டு கடைசி நிமிஷத்துல என் மேனிய பிடிக்காதுன்னு உனக்கு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன். எல்லாம் செவிடங்காதுல ஊதுன சங்குதான் போ. இன்னைக்கு ஒரே வெயில், நான் வெளியிலே எக்காரணம் கொண்டு போக வேண்டாம்னு இருக்கேன். இப்போ போய் உன் காலேஜ் வர சொல்றியே, என்னால முடியாதுப்பா சாமி. பீகு பண்ணிக்கொள்வதில் கொஞ்சம் வல்லவள் ராஜம். கேட்டது சரி என்று ஒருபோதும் சொல்ல மாட்டாள். அவளோட அருமை புரிய வச்சுதான் உதவிக்கு கூட தயாராவாள். அம்மா கோவிச்சுக்காதே பிளீஸ்மா, என் டேபிள் ட்ரேல எழுதி வச்சிருக்கேன் எல்லா விவரமா. நீ பணத்தை போய் கட்டிடு. நீ தந்த பணத்தை சாயந்தரமா கொடுத்துறேன், கட்டிடுமா பிளீஸ்மா, மாட்டேன்னு சொல்லாத. இன்னைக்கு தான் கடைசி நாள். எனக்கு இப்போ முக்கியமான கிளாஸ் இருக்கு, கிளாஸ் ரூமுக்கு போறேன். நீ கட்டிடுவ, எனக்கு தெரியும் உன்னை பத்தி.
என்று நம்பிக்கையை ராஜத்தின் மனதுக்குள் விதைத்துவிட்டு இவளின் பதிலுக்கு காத்திருக்காமல் மனோகரன் கைபேசியின் கதவை சாத்தினான். போச்சுடா, இன்னைக்கு சீதா சீரியல் அவ்வளவுதான். போயிட்டு வரவே ஒரு மணி நேரம் ஆயிடும். சரி, போனது போகட்டும், போய் பணத்தை கட்டிட்டு வந்து தொலைகிறேன். இல்லாட்டா மனோ அப்பா வந்ததும் போட்டு கொடுத்தா வீணா அவர்கிட்ட பேச்சு வாங்க என்னால் ஆகாது. அதுக்கு பேசாம போயிட்டு வந்துடலாம். என்னபடியே எல்லாம் எடுத்துக்கொண்டு கிளம்பியாச்சு. வெயிலில் போக சகிப்பிலாக இருக்கேனே என்று ஒரு முறை கண்ணாடியில் பார்த்து திருப்திப்பட்டதும், வெயிலுக்கு இதமாக கூலிங் கிளாஸ் மறக்காமல் எடுத்துக்கோ என மனம் ஆணையிட்டதும் எல்லாம் எடுத்துண்டாச்சு. சொன்னபடியே வீட்டுக்கதவை பூட்டி சாவி மற்றும் கைபேசி பணம் கட்ட வேண்டிய விபரம் எல்லாத்தையும் கைப்பையில் போட்டு ஸ்கூட்டர் சீட்டை திறந்து டிக்கில் வைத்துவிட்டு ஸ்டார்ட் பண்ணினால் ஸ்கூட்டர் பிகு பண்ணி கொண்டது. ராஜம், நீ பண்றது நன்னாவே இல்லை. இப்பெல்லாம் நீ என்ன கண்டுக்கவே மாட்டேங்கிற. அடிக்கு ஒரு நாள் அமாவாசைக்கு ஒரு நாள் வந்து கிளம்பு கிளம்புனா நான் கிளம்பணுமா? நான் வரமாட்டேன் உன்னோட என்பது போல் என்ஜின் அடம் பிடித்தது. கோவிச்சுக்காதடி கண்ணே, இன்னைக்கு வெயில்ல வா, உனக்கு வயிறு முட்டை பெட்ரோல் வாங்கி ஊத்துறேன். ப்ளீஸ் ஸ்டார்ட் ஆயிடு, நீயும் என்ன படுத்தாத. ம், நீ என்ன வேணும்னாலும் சொல்லு, நான் இப்படிதான் நடம் பிடிப்பேன். ஓஹோ, அவ்வளோ கொழுப்பா? இரு இரு, ரெண்டு உத விட்டாதானே வழிக்கு வருவ. உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? ஸ்டாண்டை போட்டு ஒரு உத, கிர் கிர் என்று மறுபடியும் அடம். சொன்னபடியே இரண்டாவது உதைக்கு பயந்து ஸ்கூட்டர் சொன்னபடி கேட்டது. வண்டி நாற்பதில் இறக்கை விரித்து பறந்து கொண்டிருந்தது. காற்று முகத்தை கிழித்து வெயிலின் அனலை விரட்டி கொண்டிருந்தது. ராஜம் அவள் மனதில் எப்போதும் பாரதி கண்ட புதுமை பெண்ணாக தன்னை கற்பனை செய்து வருவாள். எந்த ஒரு பிரச்சனைக்கும் அசைந்து கொடுக்க மாட்டாள். உனக்காச்சும் எனக்காச்சும் மல்லு கட்டி ஜெயித்து விடுவாள். ஆனால் என்ன, அவள் மட்டம் தட்டி அள வைத்து கீழே தள்ளும் ஒரே ஜீவன் அவளது தம்பி ராமன் தான். அவன் சரியான கர்வக்காரன். அவன் ராஜா ராமன், இவள் சேவகி ராஜம். ராமனிடம் மட்டும் என்றுமே இவள் தோற்று போவாள். அவள் ஜெயராமன். அதில் ராஜத்திற்கு எப்பவும் வருத்தம்தான். அவன் என்றைக்காவது போனில் கூப்பிட்டு ஏதாவது கேட்டால் இந்த விளையாட்டுக்குத்தான் நான் வரலேடா என்று மெதுவாக நழுவி விடுவாள். ராமனும் விடாமல் தெரியாதுன்னு சொல்றதுக்கு இது ஒரு சாக்கான்னு அவளை வம்புக்கு இழுப்பான். இப்படி நிறைய தடவை ராஜம் அவனிடம் தோற்று போய் மனம் நொந்து நூடுல்ஸ் ஆகியிருக்கிறாள். காலேஜ் வாசலில் வண்டியை நிறுத்திவிட்டு பணம் கட்ட போனால் அங்கே இருந்து கூட்டத்தை பார்த்து பயந்தே போனாள் ராஜம். உள்ளே புகுந்து போவது போலவா உடம்பு இருக்கு. அவளை பார்த்ததும் தங்களுக்கு ஏதோ டேமேஜ் வந்து விடக்கூடாதுன்னு மாணவர்கள் மிக ஜாக்கிரதையாக நெருங்கி விலகி நிற்பதை கவனித்தவள் நேராக ரெஜிஸ்டர் அறைக்குள் சென்றாள். Excuse me ma'am, may I coming sir? Yes, வாங்க மேடம், என்ன விஷயம்?
சார், அது வந்து என் மகன் பரீட்சைக்கு நான் பணம் கட்ட வந்தேன். வெறும் மூன்று கவுண்டர் தான் திறந்து இருக்குது. நூற்றுக்கணக்கான பசங்க நிற்கிறாங்க. என்னால அந்த கூட்டத்துல நிற்க முடியலை. விஷயத்தை சொன்னதும் அவர் அருகில் இருந்த தன் உதவியாளரிடம் அந்த காகிதத்தை கொடுத்து, இவங்களுக்கு வேண்டியதை செய் என்று சொல்லி, மேடம் அவர் கூட போங்க என்று சொல்ல, ரொம்ப நன்றி சார். அடுத்த ஐந்தே நிமிடத்தில் மந்திரத்தில் மாங்காய் காய்த்தது போல் பணம் கட்டிய ரசீது ராஜத்தின் கைகளில். கட்டிய நபருக்கு நன்றி சொல்லிவிட்டு கைப்பையை டிக்கியில் போட்டு இருக்க அடித்து சார்த்திவிட்டு வண்டியை கிளப்ப, இத்தனை நேரம் என்ன வெயில காய போட்டுட்டியே, எப்போ என் வயிற்றுக்கு பெட்ரோல் போடுவ? மறுபடியும் வேதாளம் முருங்கை மரம் ஏற, இதோ அடுத்தது உன்னை தான் கவனிப்பேன், கொஞ்சம் பொறு. நல்ல வேளை அந்த புண்ணியவான் உதவியால் சீக்கிரம் வந்தேன். இல்லாட்டி இன்னும் நீ வெயில நின்னுட்டு இருக்கணும், புரிஞ்சுக்கோ. ஸ்கூட்டர் பழகிய பாதையில் ஓடிக்கொண்டிருந்தது. ராஜம் நினைத்தால் நடத்தி கொள்வாள். அவள் நெஞ்சம் ஒரு நெருப்பு, அவள் நேர்மையின் மறுபிறப்பு. ராஜம் மனதோடு பாடிக்கொண்டே ஓட்டி கொண்டிருந்தாள். என்னத்தான் கூலிங் கிளாஸ் போட்டு கொண்டிருந்தாலும் உச்ச வெயில் தலையில் ஸ்ட்ரா போட்டு உறிஞ்சியது போல் இருந்தது. முதல்ல எனக்கு தண்ணீர், அப்புறம்தான் உனக்கு பெட்ரோல் சொல்லிக்கொண்டே ஓரமாக ஒரு பெட்டிக்கடை வாசலில் நிறுத்தினாள். சீக்கிரம் தண்ணீர், சீக்கிரம் தண்ணீர் என தொண்டை வரட்டு கத்தல் கத்தியது. சாவியை கையில் எடுத்து டிக்கியை திறந்து கைப்பையை எடுக்கும் முன்னால் தன் கையில் வைத்திருந்த சாவி டிக்கிக்குள்ளே சற்றென்று தவறி விழ, இன்னொரு கை தானாக சீட்டை நழுவ விட பற்றென்று விழுந்து மூடிக்கொண்டது. ஐயோ ஐயோ, சாவி சாவி உள்ளே, அச்சச்சோ கைப்பையும் உள்ளே, மொத்தமாக எல்லாம் ஒன்னா மாட்டிக்கொண்டதே. அடராமா, இப்போ நான் என்ன பண்ணுவேன்? ராஜம், நீ இன்னைக்கு நல்லா மாட்டிக்கிட்டேன்னு காலேஜில் பணம் கட்டும் கவுண்டர் முன் காத்து நின்ற அத்தனை மாணவரும் சொல்வது போல் இருந்தது. நிராயுதபாணியாக தன் நிலை, தாகம் போன இடம் தெரியலை. அதுக்கு மேல தலை சுத்தி கொண்டிருந்ததால் அடுத்தது என்ன? பெரிய கேள்விக்குறி கண் முன்னால் பயமுறுத்தியது. கையில் பத்து பைசா கிடையாது, கைபேசியும் கிடையாது, வீட்டு சாவியும் கிடையாது, ஸ்கூட்டர் சாவியும் கிடையாது. எல்லாம் இருந்தும் ஒன்றும் இல்லாத பிச்சைக்கார நிலையில் தனியே தன்னந்தனியே பேந்த பேந்தன் விழிப்பது பிரத்தியாருக்கு தெரிந்து விடாமல் கூலிங் கிளாஸ் போட்டுக்கொண்டு கலங்கி கொண்டிருந்தாள் ராஜம். மனது மட்டும் இதுக்கெல்லாம் கலங்கிறவள் நீ இல்லை என்று தைரியம் சொல்லிக் கொண்டிருந்தது. சிவபுரான் சனி பகவான் பிடியில் இருந்து தப்பிக்க இரண்டரை நாளி புழுவாக சாக்கடையில் இருந்த நிலை தனக்கு வந்தது போல் எண்ணினாள் ராஜம். அடச்சனியன, நீ என்னை இப்படியா பிடிக்கணும்? முன்னாடியே வந்து சொல்லிட்டு பிடிச்சிருக்கலாமே. அட்லீஸ்ட் என் கைப்பையை கையில் எடுத்துட்டு இருப்பேனே. நீ ரொம்ப ரொம்ப மோசம் போ. உனக்கு இந்த வாரம் நல்லெண்ணெயும் கிடையாது, விளக்கெண்ணையும் கிடையாது. இப்படி நடுத்தெருவில் திருவிளையாடல் நாகேஷ் மாதிரினா என்னையும் புலம்ப வச்சிருக்கே. ராஜம் ஆற்றாமையில் தவிக்க, வீட்டிலிருந்து கிளம்பும் போதே நீ ஏகப்பட்ட மக்கர் பண்ணின. இப்போ பாரு, நடுத்தெருவில் அதோ கதியாக நிற்க வச்சுட்டே. உன்னை மலை போல நம்பி இருக்கிறதுக்கு கை மேல பலன்னு கோபப்பட்டதோடு இஸ்கூட்டரை ஒரு இடி இடித்தாள். அதற்கு வாயிருந்தால் மறுபடியும் ராஜம் உனக்கு நல்லா வேணும் சொல்லி இன்னும் இரண்டு உதவி வாங்கியிருக்கும். அச்சச்சோ, இந்த நேரம் பார்த்து இவர் வெளியூரில் இருக்காரே, இப்படியெல்லாம் ஆகும் நான் கனவில் நினைக்கவில்லையே. ஒரு நிமிட துள்ளியில் எல்லாம் இருந்தும் ஏதும் இல்லாதவளாக ஆனது ஆச்சரியம்தான். யாருக்கிட்ட கையேந்துவது, எப்படி கேட்பது? உதவி பண்ணித்தான் பழக்கமே தவிர உதவி கேட்க தெரியாதே. அப்படியே கொஞ்சம் பண உதவின்னு யார்கிட்டையாவது கேட்டு அதற்கு அவர்கள் இல்லைன்னு கையேந்தி விரிச்சிட்டா அதை தாங்கும் சக்தி மனசுக்கு இருக்கா? இந்த விஷயத்தை யாரிடம் சொன்னாலும் ஏற இறங்க பார்த்து ஏளனம் பண்ணி சிரிப்பார்கள். அதற்கு மனம் ஒப்பு வரவில்லை. நேரம் செல்ல செல்ல கை கால் உதற காசி நறுமை கண் முன்னே தெரிந்தது. காசிதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் என்ற பாட்டு டீக்கடை ரேடியோவில் பாடிக்கொண்டிருந்தது. இந்த இக்கட்டான நிலையில் கூட அவள் மனம் பாடல் நிலைத்தது. ஆஹா, இப்போது எனக்கு இது புரிஞ்சிடுதே, பாடலில்தான் என்ன ஒரு தீர்க்க தரிசனம். இந்த நிலைமை என் எதிரிக்கும் வரக்கூடாது சாமி. இந்த அனுபவமும் அதன் உள்ளுணர்வும் இது போன்ற நிகழ்வு ஏற்பட்டால் மட்டுமே கிடைப்பது. இதற்கு எந்த விலையும் கிடையாது, நிர்ணயம் செய்ய முடியாது. தானே நிகழ்ந்து பெரிய அனுபவ பாடம் கற்று தந்துவிடும். இந்த அனுபவ பாடத்திற்கு நான் தரப்போகும் விலைதான் என்ன? எப்படி யார் மூலம் கேட்டு பெறுவது? எல்லாம் தற்காலிகம்தான். ஆனாலும் அதன் தாக்கம் இதயத்தின் இறுதியை தளராமல் கெட்டியாக பிடித்து ஆட்டி கொண்டிருந்தது. சின்ன அலட்சியம் தரும் பெரிய அனுபவம்தான். இப்படி ஒரு நிகழ்ச்சி எதிர்பாராமல் ஏற்பட்டால் தான் உண்டு, தாமே உண்டு பண்ணிக்க முடியாது. கையில் வளையல் ராஜத்தை பார்த்து நான் இருக்கேன், கவலைப்படாதன்னு சொல்வது போல் இருந்தது. ஆமாம், நீ இருக்க எந்த கடையில் எடுத்துப்ப, அடையாள அட்டை இருந்தால்தான் அடமானம் கூட வைக்க முடியும் என்று வளையலின் தலையை ஒரே தட்டு தட்டி வைத்தாள். அந்த வழியாக ஒரு ஆட்டோ காலியாக வந்து கொண்டிருந்தது. நிறுத்திவிட்டு, தம்பி இதுதான் விஷயம், கொஞ்சம் முன்னிடம் கைபேசி இருந்தால் தாயேன், ஒருத்தரிடம் பேச வேண்டும், உனக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து நான் பணத்தை கொடுத்துடுறேன், ப்ளீஸ் பா என்றதும், பேலன்ஸே இல்லைங்க, ரொம்ப சாரி என்று சொல்லி ராஜத்தை ஏற இறங்க பார்த்துவிட்டு விட்டால் போதும்னு சொல்லிக் கொள்ளாமல் பறந்து விட்டான். பின்ன என்னிடம் காசே இல்லைன்னு சொன்னா வேறு என்ன செய்வானா? கலிகாலம் கலிகாலம். இப்படி இரண்டு ஆட்டோ போனதும் மூன்றாவது ஒரு ஆட்டோக்காரனிடம் அதே பல்லவியை பாவமாக சொன்னதும், சரிம்மா நீங்க வண்டியில ஏறுங்க, டூப்ளிகேட் சாவி செய்யறவன்ட்ட கூட்டிக்கிட்டு போறேன், எல்லாம் முடிஞ்சதும் எனக்கு பணத்தை கொடுங்க போதும் சொன்னதும் அந்த ஆட்டோக்காரன் தெய்வமாக தெரிந்தார். அவர் சொல்லி அழைத்து போன இடத்தில் அந்த சாவி நகல் செய்பவன் இன்று வரவில்லையாம். இவனை விட்டால் வேறு யாரும் இந்த ஊரில் கிடையாதாம். இந்த செய்தியை கேட்டதும் கிடைத்த கொஞ்ச நம்பிக்கையும் காற்று போன பலூனாக அமுங்கியது.
ஐயா, உங்ககிட்ட கைபேசி இருந்தா கொஞ்சம் தர்றீங்களா? ஒரு நம்பருக்கு பேசுகிறேன். சென்னையில் என் தம்பிக்கிட்ட ஐடியா கேட்கலாமே, அதுக்கு தான் என்றதும் அவர் கொஞ்சம் தயங்காமல், இந்தாங்க அம்மா, எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னு தெரியாது. அவர் கைபேசியை கொடுத்ததும் கையில் ஏதோ பிரம்மாஸ்திரம் கிடைத்த மாதிரி ஒரு ஏகாந்தம். வேக வேகமாக தம்பி ராமனின் எண்ணை தட்டி, நான் தான் ராஜி பேசுறேன், இந்த நம்பருக்கு கொஞ்சம் சீக்கிரம் கூப்பிட, அவசரம் என்று அவசரமாக வைத்துவிட்டு காத்திருந்தாள் ராஜம். அடுத்த நொடி கைபேசி ஒலித்தது. ஹலோ, நான் தான் ராஜி பேசுகிறேன் என்று எல்லா விஷயத்தையும் மூச்சு விடாமல் சொல்லிவிட்டு, இப்போ எப்படி என்ன பண்றது, ஏதாவது வழி ஒன்று சொல்லேன் ராம், ரொம்ப நேரமா நடுத்தெருவில் நிற்கின்றேன் என்று சொல்லும் போதே கண்கள் தழும்பி நின்றது. நோ ராஜம், நீ அழக்கூடாது, எவ்வளோ பண்ணிட்ட, இதை சமாளிக்க மாட்டியா என்று தைரியம் துணைக்கு நின்றது. ராமன் ஆதரவாக தீர்வு சொல்வான் என்ற நம்பிக்கையில் ஒரே அடி. போயும் போயும் இவனிடமா கேட்டோம் என்றிருந்தது ராஜத்திற்கு. ராமனுக்கு எப்பவுமே நான் தான் பெரிய இதுன்னு ஒரு நினைப்பு. எல்லாரையும் மட்டம் தட்டியே பழக்கப்பட்ட குணம். இப்படி அவசரத்தில் கூட உதவாமல் கொஞ்சம் கூட ஆறுதலாக பேசாமல் எப்படி இவனால் இதே போல் கர்வமோடு இருக்க முடிகிறது? இந்த எண்ணமே அவளுக்கு ராமனின் மேல் அதிக ஆத்திரத்தை தந்தது. நீயெல்லாம் வண்டி ஓட்டி வாழ்ந்த, உனக்குன்னு ஒரு பொறுப்போ ஜாக்கிரதை உணர்வோ இருந்தால் இப்படி நடக்குமா? அதான் சொல்றேன், உன்னை போல எந்த பொண்ணும் இருக்க மாட்டா. இப்படி எல்லாத்தையும் உள்ள போட்டுட்டு நட்ட நடுவுல நிக்கிறேன்னு சொல்றவ அப்படி என்னத்தை பராக்கு பார்த்துட்டுன்னு கனவுலகத்துல சஞ்சரிச்சுட்டு இருந்த? இந்த லட்சணத்துல அத்திம்பேர் வேற ஊர்ல இல்லையா? நல்லதா போச்சு, போ போ. அது எப்படி ராஜி உனக்குன்னு எழுதி வச்ச மாதிரி இப்படியெல்லாம் நடக்குது? போன வருஷம் கூட இப்படிதான் இதே மாதிரி போஸ்ட் ஆபீஸ் போயிட்டு வரும்போது சாவி வண்டியில வச்சுட்டு உள்ளே போயிட்டு திரும்புறதுக்குள்ளே எவனோ வண்டியை ஓட்டிட்டு போயிட்டான்னு சொன்ன. அது வண்டியோட போயே போச்சு. இப்ப இப்படி உனக்கும் வண்டிக்கு ராசியே இல்லைன்னு நினைக்கிறேன். சரி, இப்போ எங்க இருந்துண்டு நான் என்ன பண்ண முடியும்னு போன் பண்றேன்? எனக்கு பேசாம யாரையாவது மெக்கானிக்கை கூப்பிட்டு பூட்டை உடைச்சி திறக்கணும்னு அறிவில்லையா? சரி, போனை வைக்கிறேன், எனக்கு வேற எங்கிருந்தோ வேற போன் கால் வர மாதிரி இருக்கு, நீயே பார்த்து என்னவோ பண்ணிக்கோ என்று சொல்லி முடித்தான். போயும் போயும் ஏண்டா ராமனுக்கு போன் செய்தோம் என்றிருந்தது ராஜத்திற்கு. இந்த ஆதிக்க நாயகனின் கொட்டத்தை அடக்க அவனுக்கு இது போன்ற ஒரு அனுபவம் கிடைக்காதோ? இந்த இக்கட்டான நேரத்திலும் மனசு வஞ்சம் நினைத்தது. ஆட்டோக்காரனிடம் கைபேசியை கொடுத்துவிட்டு யாராவது ஒரு ஸ்கூட்டர் மெக்கானிக்கை கூட்டிக்கிட்டு வந்து பூட்டை உடைச்சிக்கலாமா, அதுதான் ஒரே வழி என்று கேட்க ஆட்டோக்காரர் நிரம்ப மனிதாபிமானத்தோடு, நீங்க சொல்றது சரிதான் தோணுதம்மா, பார்க்கலாம், நீங்க வண்டியில ஏறுங்க, யாராவது மெக்கானிக்கை கூட்டிக்கிட்டு வரலாமான்னு சொல்லி ஆட்டோவை கிளப்பினார். அப்படியே உங்க தம்பி என்ன சொன்னாரம்மா என்று கேட்க ராஜத்துக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை.
பெருமையா சொல்லிக் கொள்ளும்படியாகவா தம்பி சொன்னான். இருந்தாலும் தம்பியை விட்டு கொடுக்க மனசு வரவில்லை. யாராவது மெக்கானிக்கை கூப்பிட்டு பூட்டை உடைத்து திறன்னு அவர் சொன்னார் என்று சொல்லி அமைதியானாள். கூட பிறந்தால்தான் உடன் பிறப்பா? ஆபத்துக்கு உதவுபவர்கள் கூட உடன் பிறந்தவர்கள் தான். நல்ல வேளையாக கொஞ்சம் புண்ணியம் பண்ணியிருக்கேன். இல்லாட்டா இப்படி ஒருத்தர் சமயத்தில் வந்து உதவி செய்வாரா? பணமும் பதவியும் எல்லாருக்கும் எல்லா நேரமும் விவேகத்தை கொடுப்பதில்லை என்று உணர்ந்தாள் ராஜாம். தானே விரும்பி ஏற்காத இந்த அனுபவம் தானாக முடிவுக்கு வந்து டிக்கியை திறந்து கைப்பையை எடுத்ததும் தான் ராஜத்திற்கு போன உயிர் வந்தது. பணத்தின் அருமை, சாவியின் பெருமை, செய்யாமல் செய்த வழிப்போக்கர் உதவி எல்லாம் புரிந்தன. ஒரு வழியாக எல்லாம் முடித்து வீட்டையும் திறந்து வீட்டுக்குள் நுழைவதற்குள் மேலும் ஒரு மணி நேரம் ஆனது. ஆட்டோக்காரருக்கு நன்றி சொல்லி அவர் கேட்டதுக்கு மேலே பணத்தையும் கொடுத்து தனது நன்றியை ஈடு செய்துவிட்டு நிம்மதியானாள் ராஜம். முடியாதது என்று ஏதும் இல்லை. ஆனால் என்ன இதற்கான மெனக்கிட்டதுதான் அதிகம். இந்த வெயிலில் இது தேவையா? இதை பெருமையா மகன் மனோவிடமோ இவரிடமோ சொல்ல முடியுமா? சொன்னால் கேலிதான் செய்வார்கள். உடன் பிறந்தவனே கேலி பண்ணுகிறான். அதில் தான் பட்ட எந்த உணர்வும் அவர்களுக்கு புரியாது. சில அனுபவங்களை உணர்ந்துதான் பெற முடியும். என்ன இருந்தாலும் தனக்கு ஏற்பட்ட இந்த அனுபவ உணர்வை அவர்களுக்கும் சொல்லி வைக்க வேண்டும். நாளை பின்ன அவர்களுக்கும் இதே போல என்று அவதிப்படக்கூடாதே. எனக்கு தான் இன்றைய பொழுது இப்படி நடுதெருவில் வேகாத வெயிலில் வடக மாதிரி காயம்னு எழுதி வச்சிருக்கு. அதை மாற்ற யாரால முடியும்னு எண்ணிக்கொண்டே அலுப்புடன் பொத்தென்ன படுக்கையில் விழுந்தாள் ராஜம். அந்த நிமிடம் நிம்மதியில் தன் வீடு அழகாபுரி அரண்மனை போல் எண்ணத்தில் பிரம்மாண்டமாக இருந்தது. ராஜியிடம் இன்னும் கொஞ்சம் ஆதரவாக பேசியிருக்கலாமோ? அதற்குள்ள இந்த போன் வந்து கெடுத்தது. இப்போ என்ன பண்றாளோ என்று நினைத்தபடியே ராமன் வந்த அழைப்பை ஏற்க அங்கே ரகுவின் அவசர குரல். ட மச்சி ராம், இப்ப நீ எங்க இருக்க? இங்க நம்ம பிரகாசுக்கு திடீர்னு நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்றான்டா. வாடா, உடனே உன் காரை எடு, சீக்கிரம் வந்துடு. அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துக்கிட்டு போகணும். அவனுக்கு காஸ்ட்லெஸ் மெடிக்கல் கார்டு இருக்காம். நாங்க எல்லாம் எடுத்துக்கிட்டு வாசலுக்கு வந்துடுறோம். நீ பார்க்கிங்ல இருந்து காரை எடுத்துட்டு வாசலுக்கு வந்துடு. என்ன சீக்கிரம் வா, சரியா? என்னடா சொல்ற நீ? அதிர்ச்சியோடு கேட்டான் ராமன். நம்ம பிரகாசுக்கா? My God. Okay, நான் என் காரை எடுத்துட்டு ரெடியா நிக்கிறேன், நீங்க அங்க வந்துடுங்க. அடப்பாவமே, அவனுக்கு ஏற்கனவே போலியோ தாக்கி ரெண்டு காலிலும் வலு இல்லை. சரி, துணைக்கு நம்ம பியூன் ராமதுரையை கூட கூப்பிட்டுக்கோ. அவனோட வீல் சேரை ராமதுரையை விட்டு எடுத்து வர சொல்லு. நீங்க ரெண்டு பேரும் பிரகாச கூட்டிக்கிட்டு வாசலுக்கு வாங்க. நானும் நீ சொன்னபடியே வாரேன். அடுத்த சில நிமிடங்களில் கட்டளையிட்டபடியே கார் கதவை டிக்கியை திறந்து வைத்துக்கொண்டு ஆபீஸின் வாசலருகில் பதற்றத்தோடு காத்திருந்தான் ராமன். சொன்னபடியே வியர்த்து கொட்டிய பிரகாசை அப்படியே அழகாக தூக்கி கொண்டு வந்த ரகு பின் சீட்டில் படுக்க வைத்து தானும் கைத்தாங்கலாக அவன் அருகில் அமர அவனது வீல்சேரை டிக்கியில் தள்ளி அழுத்தி சார்த்திவிட்டு முன் சீட்டில் ராமதுரை வந்து அமர்ந்து கொள்ள வண்டி விர் என்று கிளம்பியது அப்பல்லோ மருத்துவமனையை நோக்கி. காருக்குள் அழுத்தமான அமைதி பரவி இருந்தது. எப்படிதான் அவ்வளவு விரைவில் வண்டியை ஓட்டி கொண்டு வந்தானோ ராமன். அடுத்த சில நிமிடங்களில் ஒவ்வொருவராக வண்டியை விட்டு இறங்கி கதவை அறைந்து அரைந்து சார்த்திய டிக்கியில் இருந்து வீல்சேரை எடுத்து கீழே வைத்து, டே பிரகாச எடுத்துட்டு நீயும் ராமதுரையும் முதல்ல உள்ள போய் ஆக வேண்டியதா பாரு. மெடிக்கல் கார்டுன்னு முன்னாடியே சொல்லிடு. நான் காரை பார்க் பண்ணிட்டு பின்னாடியே வந்துடுறேன் சொல்லிவிட்டு கையை பார்த்தான். நெற்றியில் பொறி தட்டியது. வீல்சேரை எடுக்கும்போது ஏதோ டிக்கிக்குள் விழுந்த உணர்வு. அதற்குள் மொபைல் அடிக்கவும் அதை எடுக்கும் மும்முரத்தில் கார் டிக்கியை அனிச்சையாக சார்த்திவிட்டு, அடச்ச அப்பா டிக்கிக்குள்ள கார் சாவி சறுக்கிடுச்சா? ராமன் இதய துடிப்பு சில வினாடிகள் நின்றது. கைபேசி மணி மறுபடி மலைக்க எதிர்முனையில் நண்பன் ரகுதான். என்னடா பண்ண, இன்னுமா காரை பார்க் பண்ற? இங்க பிரகாசுக்கு முதல்ல உதவி ஆரம்பிச்சாச்சு. டாக்டர் பயப்பட வேண்டாம், இது வெறும் வாயு தொந்தரவுன்னு மாதிரி தான் தெரியுதுன்னு சொல்றாரு. நீ வா முதல்ல, அவன் உயிர் மூச்சு எல்லாம் போய் வந்துடுடா. வந்து தொலைய உடனே எனக்கு தலையே சுத்துது. டாக்டர் சொல்றது எனக்கு புரியல, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா. இது வெறும் வாயு தொந்தரவு மாதிரி தெரியல, எனக்கு தலை சுத்துது, நீ வா முதல்ல. இப்போது இதயம் நிற்பது யாருக்கு? பிரகாசுக்கா எனக்கா? ஏன் தலை சுத்துதுன்னு சொல்ல ராமன் வாயை திறந்தான். ஆனால் சொல்லவில்லை கர்வக்காரன். டேய் ரகு, இங்க காரோட சாவி டிக்குக்குள்ள மாட்டிக்கிச்சுடா ரகு, காரை திறக்க முடியல, கார் வேற நட்ட நடுவுல நிக்குது, ரொம்ப டென்ஷனா இருக்கேன்டா. அதனால நீ பிரகாச பார்த்துக்கோடா ப்ளீஸ். ராமதுரை அங்கதானே இருக்கான், அப்பப்போ எனக்கு போன் பண்ணுடா. என்னென்ன கார் பிரச்சனை முடிஞ்சிட்டு வாரேன். நாமெல்லாம் இப்போ முடமாய் போனோமடா. சரிக்கிட்டியா? வடிவேல் பாணியில் ரகு சூழ்நிலையை மறந்து ராமனை கேலி செய்ய, போடா இவனே, நான் எவ்வளவோ சீரியஸா டென்ஷனா இருக்கேன், இந்த நேரத்துல போய் நீயும் உன் ஜோக்கும் எரியிற நெருப்புல பெட்ரோலை விட்டால் போல. எரிச்சலோடு கைபேசி அணைத்தான் ராமன். எப்பவும் தலைவலி தனக்கு வந்தால்தான் தெரியும் இன்னும் சும்மாவா சொல்லியிருக்கா? அதற்குள் ஹாஸ்பிட்டல் வாசலில் நட்ட நடுவில் இடத்தை அடைத்து கொண்டு நிற்கும் ராமனின் காரை முதலில் அங்கிருந்து நகர்த்த சொல்லி சைகை காண்பித்து விசில் அடித்தபடியே அங்குள்ள செக்யூரிட்டி காவலன் ஓடிவர, காவலன் தன்னை நோக்கி வருவதைக் கண்ட ராமன் செய்வதறியாது ஆடிதான் போனான். இப்போ என்ன செய்வது, அடுத்தது என்ன? ராமனுக்கு கார்ச்சாவி பிரச்சனை விஸ்வரூபமாக தெரிய ரகு ஆவது பிரகாசாவது இப்போ யாரு அவன் கண்ணுக்கு தெரிய போவதில்லை. சிறிது நேரத்துக்கு முன்னால் இந்த பிரகாசால் ஏற்பட்ட பெரிய கோடு தனது கார்ச்சாவி இழுத்த இழுப்பில் சின்ன கோடானது. முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் தன் வீட்டுக்கு போகாமல் இங்கிருந்தபடியே எப்படி சாவியை எடுத்து காரை ஸ்டார்ட் பண்ணுவது என்ற யோசனையில் ஆழ்ந்தான் ராஜாராமன். மனதுக்குள் ராஜி வந்து ஆணுக்கும் அடி சறுக்கும் என்று சிரித்தபடியே சொல்வது போல் இருந்தது. பிறகின்னா முற்பகல் நினைப்பின் தமக்கின்னா பிற்பகல் தானே வருமா?